யூடியூப்காரெல்லாம் கள்ளர், நீ நாசமாக போவ, போய் அடிபடி சாவ, சாப்பாடு பண்ணி தந்து பஸ்ஸில் ஏற்றி விட மாறீங்களா? உண்மையாகவே சிசிடிவி கேமராக்கள் கண்காணிச்சு கொண்டு தான் இருக்குது. அனுப்புறேன்னு சொன்னால் நீங்கள் உங்கள் உறவினர் மூலம் அனுப்புங்க. ஏன்னா உங்கள் உறவினர்கள் இல்லையா இங்கே ஒருத்தரும்? குறிப்பாக புலம்பெயர் நாட்டிலேருந்து வரார்கள் நிறையவே அனுபவப்பட்டிருப்பீங்க. என்ன விஷயம் சொல்லி சொன்னால், இப்போயே போட்டு தான் கிடக்கு. நான் ஒரு ஆள் காசு அனுப்பினா காசு அனுப்பினா அவர்கிட்ட ஃபோன் ஆஃப்ல இருக்குது. வேறு ஃபோன் எடுத்து எடுக்கிறார் இல்லை, வேறு நம்ம எடுத்து எடுக்கிறார் இல்லை, காசு கொடுத்த பாடும் இல்லை. உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் கே எஸ் சங்கர். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களோட ஒரு சந்தோஷமான விஷயத்தை பகிர்ந்து கொள்ள போகிறேன். எனக்கு சந்தோஷம், சரியான சந்தோஷம். அவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கவலையான விஷயம் இருக்குது. பட் உங்கள்கிட்ட ஒரு சில கேள்விகள் நான் கேட்க போகிறேன். அதுக்கான பதிலாக கட்டாயம் நீங்கள் பார்க்குறீங்க. கொமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை சொல்லிக்கொள்ளுங்க. பட் நீங்கள் நிறைய பேர் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் பரவாயில்ல, தயவு செய்து பார்க்க நீங்கள் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. என்ன காரணத்துக்கான்னு சொன்னால் இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சென்றடையணும், மக் மக்கள் எல்லாமே விழிப்புணர்வாக இருக்கணும். அதுக்காண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்குறீங்க, தயவு செய்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ நான் முதலாவது இந்த சந்தோஷமான செய்தியை உங்களை நான் சொல்லிக்கொள்றேன். என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், கிட்டத்தட்ட இந்த சேனலில் நான் அந்த விஷயத்தை பற்றி மூன்று வீடியோ போட்டேன். அதாவது யாழ்ப்பாணத்துலேருந்து நீங்கள் ஓட்டு மடத்துக்கு வாரீங்கன்னு சொன்னால் அதுலேருந்து அப்படியே Kakkaitivu வழியாக arly vaddukoddai பக்கம் நாங்கள் வந்து கொள்ளலாம். அந்த பாதையில் பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த ஓட்டு மடம் முடிஞ்சு Kakkaitivu வழி இருக்கு தானே, அது Kakkaitivu சந்தை, மற்ற சாவல்கட்டு சந்தை, அதுக்கு போகிறதுக்கு முதல்ல ஒரு இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகளவான குப்பைகள் எல்லாமே மக்களால் கொட்டப்பட்டு கொண்டிருந்தது. நிறைய வருடங்களாக கொட்டப்பட்டு கொண்டிருந்தது. நானும் அந்த பாதையால் நான் யாழ்ப்பாணம் பயணம் செய்கிறேன். அப்போ அந்த வகையில் எனக்கு பார்க்க ஒரு அந்தரம் இருக்கும், என்னடா ரோட்டில் வந்து குப்பையை கொட்டியிருக்கிறாங்களே. பட் அதில் போய்க்கு ஒரு மனம் கொண்டு வரும், துர்நாற்றம் கொண்டு வரும். அதில் சகிச்சு கொண்டு தான் போகக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலே பேருந்துகளில் போகிறார்கள் எல்லாமே அந்த இடத்துல கட்டாயம் மூக்க பொத்து என்னன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு துர்நாற்றம் பெறக்கூடிய இதெல்லாம் இருக்கிறது. அந்த வகையில் நான் அதை பார்த்துட்டு என்ன இது இப்படி இருக்கேன்னு சொல்லி போட்டு நான் ரெண்டு மூணு காணொலிகள் விழிப்புணர்வுக்காண்டி ரெண்டு மூணு காணொலிகள் போட்டு நான் மக்கள் அந்த குப்பையில் கொட்டாதீங்க, அது பக்கத்துலேயே இடங்கள் இருக்குது, அந்த குப்பையில் கொடுக்குற இடம் இருக்குது, அங்கே கொடுங்க. வீடுகளிலே வச்சிங்கன்னு சொன்னால் அந்த பிரதேச சபை, பிரதேச செயலகம், மாநகர சபையால் எல்லாம் இந்த குப்பையில் வந்து வீட்டில் வந்து சேகரிப்பினோம். அப்படி அவைகிட்ட கொடுத்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒன்று கொட்ட போறீங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டேன். அப்படி பகிர்ந்துட்டு ரெண்டு மூணு வீடியோக்கள் போட்டேன். போட்ட அப்புறமே அதுக்கு ஒரு முடிவு வந்தது இல்லை. ஆட்கள் குப்பையை கொட்டி கொண்டு தான் இருந்தது. உண்மையிலே அதில் குப்பைன்றது சொல்கிறத விட மாடு, ஆடு, அதோட எலும்புகள், இந்த கழிவுகள், கோழி எச்சங்கள், இந்த ஒரு கோழி ஃபார்ம் வச்சிருக்கிறாங்க, இல்லை கோழி இறைச்சி விற்பனை செய்கிற இடங்கள், ஆட்டிறைச்சி விற்பனை செய்கிற இடங்கள், மாடு விற்பனை செய்கிற இடங்கள், அது மாட்டிறைச்சி விற்பனை செய்கிற இடங்கள் இருக்குது தானே, அங்கே இருந்து அந்த கழிவுகள் எல்லாம் இருக்குது தானே, அதில் கொண்டு அதெல்லாம் கொட்டினோம். இப்போ அதெல்லாம் பார்த்து எல்லாம் வீட்டு எடுத்து போட்டான். குப்பையில யாரு கொட்டினோம், என்னத்து காட்டி கொட்டினோம்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று எனக்கு எழுந்தது. அப்போ சரியான்னு சொல்லி போட்டு நான் நண்பரோட சேர்ந்து ஒரு நாள் இரவு நேரம் அதில் பைக்கில் நிற்கிற மாதிரி நின்றுட்டு சும்மா வீடியோ எடுத்து நின்றுனாங்க, யாரு கொட்டினோம்னு பார்ப்போம்னு. ஆனால் எங்களோட கால கஷ்டம் யாருன்னு பிடிக்க முடியலை. சரின்னு நாங்கள் விட்டுட்டோம். இதை திருத்த இல்லாத மக்கள் இப்படித்தான் சொல்ல சொல்ல கொட்டி கொண்டு போவாங்கன்னு சொல்லி போட்டு நானும் விட்டுட்டேன். மாநகர சபையும் அதுக்காக போகிற வாகனங்கள், அதாவது டிராக்டரில் அதுக்காக குப்பையெல்லாம் கொட்ட கொண்டு போவேன், அவையிலும் சுத்தம் செய்துட்டு போவினோம். அடுத்த நாள் வழமை மாதிரி அதை கொட்டி போட்டு போவாங்க, அவங்க சுத்தம் செய்கிறான்னு சொல்லி அப்படி இதே மாறி மாறி நடந்து கொண்டு இருந்தது.
ஆனால் ஒரு சந்தோஷமான செய்தி நடந்திருக்கு. இப்போ அது என்ன செய்தின்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டிக்கொள்ளணும்னு பார்த்துட்டு வாங்க. நாங்கள் நிற்கிற வீதி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாணம் ஓட்டு மடம் இருக்குது தானே, ஓட்டு மடத்துல இப்படி வேற கெஞ்சால நாங்கள் நாவாந்துற பக்கம் போய்க்கொள்ளலாம். இப்படி நேராக போனால் அராலிக்கெல்லாம் போய்க்கலாம். Kakkaitivu, அதாவது சாவல்கட்டு, Kakkaitivu சந்தைகள் இருக்குது தானே, அந்த பகுதிக்கெல்லாம் போய்க்கொள்ளலாம். இந்த இடத்துல நம்ம அதிகமான குப்பைகள் இவ்வளவு நாள் மட்டும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு முதல் மட்டுமே இந்த இடத்துல அதிகமான குப்பையெல்லாம் கொட்டி கிடக்கிறது. இப்போ பாருங்க, குப்பைகள் சரியாக குறைஞ்சிருக்குது. இது என்ன காரணம் மட்டும் நான் சொல்கிறேன் பாருங்க. கொட்டி தான் கிடக்கு. ரெண்டு உரபேக்குகள் இந்தா இப்போயே போட்டு தான் கிடக்கு. இப்போ பைத்த புரட்டுற மனதுக்கு தான் ம மனம் வரும். இந்த இப்போ திரும்ப போய் வராங்களே பரவாயில்ல, பழக்கப்பட்டிருக்கும், உண்மையாக பழக்கப்பட்டிருக்கும். நாங்கள் இந்த இடத்துலேருந்து நாங்கள் arly போகிறதுக்குள்ளேயே ஒரு சில மனங்கள், சில சில இடங்களில் கொஞ்சம் மனங்கள் வரும், துர்நாற்றம் எல்லாம் வரும். அதெல்லாம் நாங்கள் சகிச்சு கொண்டு தான் போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இதில் சரியான மனம், அந்த மாட்டெலும்புகள், ஆட்டெலும்புகள், அந்த கடைகளில் வெட்டப்படுற அந்த ஆடுகள் மாடுகள் எலும்புகள், கழிவுகள் எல்லாம் கொண்டு வந்து இதெல்லாம் கொட்டினா அந்த மனங்கள் எல்லாம் வரும். சரின்னு சொல்லி போட்டு நாங்களும் சகிச்சு கொண்டு போய் கொண்டு நாங்கள் இதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாநகர சபை இந்த இந்த டாக்டர்கள், அதாவது குப்பைகள் யாழ்ப்பாண நகரில் சேமிச்சு கொண்டு வந்து எல்லாம் இங்கே கொட்டுற இடம் ஒன்று இருக்குது. அது வரைக்கும் அவங்களும் பார்த்து க்ளீன் பண்ணுவாங்க. அவங்க க்ளீன் பண்ணி போக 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 பிறகு வாராக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி கொட்டி கொண்டு இருந்தது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அறிவித்த பலகை உண்டு. இதான் எதிர்பார்க்கவில்லை, அன்றைக்கு வரைக்கும் தான் பார்த்து நான் பாருங்க. யாழ் மாநகர சபை நல்ல விஷயம் உண்டு, உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம் உண்டு. இவ்விடத்தில் குப்பை போட வேண்டாம்னு சொல்லி அறிவித்தல் போட்டு கிடக்கு பாருங்க. மற்றது நாங்கள் நிற்கிற இடத்தை பாருங்க, இந்த லொக்கேஷன் போட்டு கிடக்கு. காரைநகர் வீதி, அதாவது காரைநகர் ரோடு தான். மீள் சுழற்சி நிலையம் அந்த போட்டு தானே. இது வந்து அதில் அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மீள் சுழற்சி நிலையம் ஒன்று இருக்குது. அதாவது இந்த குப்பை எல்லாமே மீள் சுழற்சி செய்து இதுன்ற இடம் ஒன்று இருக்குது. நூறு மீட்டர் தூரத்தில் மீள் சுழற்சி நிலையத்தில் தரம் பிரித்து வழங்க முடியும். அதாவது நீங்கள் கொண்டு வர குப்பையில் இது பொலித்தீன் குப்பைகள், இது இருக்கக்கூடிய பொலித்தீன் பிளாஸ்டிக்னு சொல்லி நீங்கள் தரம் பிரித்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்களே எடுத்துக்கொள்வாங்க. நீங்கள் இதில் கொட்டிட்டு போக தேவையில்லை. இதில் ஒரு நூறு மீட்டரும் இல்லை, அந்த இடத்துல நீங்கள் கொண்ட கொடுத்து கொள்ளலாம். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க, இப்பிரதேசம் சிசிடிவி கேமராவால் கண்காணிக்கப்படுகிறதுன்னு சொல்லி போட்டு கிடக்கு. அதாவது இந்த இடத்துல சிசிடிவி கேமரா இருக்குது. அது இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சிசிடிவி கேமராக்கள் கண்காணிச்சு கொண்டு தான் இருக்குது. இதில் இன்னைக்கு குப்பை போடுறாக்களை கைது செய்கிற நடவடிக்கைகளும் எடுப்பினும் சொல்லி மாநகர சபையில் அறிவிச்சிருக்கணும். அது உண்மையாக நல்ல விஷயம் உண்டு. அந்த கேமராக்கள் அதில் பூட்டி கிடக்கு. கேமரா காட்டுறேன், ஏன்னா அது பப்ளிக்காக தான் இருக்குது, கேமரா எல்லாம் பப்ளிக்காக தான் இருக்குது. அது காட்டுறேன், அதை தாண்டி ரகசிய கேமராக்களும் இதில் இருக்குது. அதனால் யார் போடுறீங்கன்னு சொல்லி நீங்கள் இனி படம் பிடிக்கப்பட்டு அது பப்ளிக்கில் வெளியிடணும். சில நேரம் அவைகளுக்குரிய சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். அதாவது நீங்கள் இனி தயவு செய்து கொட்டிக்கொள்ளாங்க. இந்த இடத்துல மட்டும் இல்லை, நீங்கள் எந்த இடத்துலையுமே கொட்டிக்கொள்ளாங்க. கேமரா ரெண்டு பக்கமே பூட்டப்பட்டு கிடக்கு. இது இந்த இடத்துல மட்டும் இல்லை, நிறைய இடங்களில் பூட்டப்பட்டிருக்கு. உண்மை நல்ல விஷயம். ஆனால் பார்க்குறாங்களுக்கு ஒரு நான் விழிப்புணர்வு சொல்லிக்கிறோம், தயவு செய்து குப்பையில் கொட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, உண்மையில் சந்தோஷமான செய்தி. நானே நினைச்சேன், நான் நண்பர்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருக்கேன், அடே என்ன இதில் நாங்கள் குப்பை ஓட்டுறதை தடுக்க முடியாது, மக்களுக்கு பயத்தை ஏற்படுத்தினா அந்த குப்பை ஓட்டுறதை தடுக்கலாம். அப்போ பயம் என்று சொல்லியிருக்கேன், அதில் கேமரா வந்து பூட்டணும், கேமரா போட்டுனா பயத்தில் கேமரா இருக்குன்னு சொல்லி பயத்தை கொட்ட மாட்டாங்கன்னு சொல்லி நண்பர்கள் சொல்லியிருந்தேன். இப்போ நாங்கள் கேமரா போட்டோம்னு சொன்னால் நிறைய நடைமுறைகள் எல்லாமே இருக்குது. கேமரா பண்ணணும், அதுக்கு அனுமதி எல்லாம் பண்ணணும், அப்படி நிறைய நடைமுறைகள் எல்லாமே இருக்குது. அதான் நான் சொன்னேன், கேமரா பண்ண அடிப்படை மக்களை பயப்படுத்துவோம், ஒரு ஸ்டிக்கர்கள் கொண்டு வந்து ஒட்டி விடுவோம். இதில் சிசிடிவி கேமராவால் கண்காணிக்கப்படுகிற ஸ்டிக்கர் ஒட்டணும், ஒரு அறிவித்தல் போட் ஒன்று போடணும்னு சொல்லி நான் நிறைய சொல்லியிருக்கேன் நண்பர்கள் எல்லாமே. அதான் நினச்சி போட நானும் அப்படியே விட்டுட்டேன். கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் அப்படியே நான் விட்டுட்டேன், அதை பார்த்து பார்த்து வெறுத்து போய் விட்டுட்டேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாநகர சபையாலேயே அந்த விஷயங்கள் போடப்பட்டிருக்கு. உண்மை உண்மையிலே கேமராக்கள்லாம் பூட்டப்பட்டிருக்கு. அந்த விஷயத்துல எனக்கு சந்தோஷமாக இருக்குது. மாநகர சபைக்கு உண்மையிலே ஒரு வாழ்த்துக்கள். என்னென்னு சொன்னால் நீங்கள் ஒரு நல்ல ஒரு கேரியர் ஒன்று செய்திருக்கீங்க. நிறைய பேர் அதில் வந்து குப்பையை கொட்டிட்டு போவாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு முதலும் பார்த்தா நிறைய குப்பையை கொட்டப்பட்டு கிடக்கிறது. இப்போ கேமரா போட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குப்பை எல்லாமே குறைஞ்சிருக்குது. இது காரணமே மக்கள், எங்கட மக்கள் தான் அதில் போய் வாரார்கள். அது ஒரு குப்பை குளமாகவே மாற்றி போட்டீங்க அந்த இடத்த. என்ன சொன்னால் அங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மீள் சுழற்சி மையம் இருக்குது. அங்கே நீங்கள் உங்களோட வீட்டார் ஒரு கழிவு பொருட்கள் வருதுன்னு சொன்னப்போ நீங்கள் ஒரு ஆள் அடிக்கிறீங்களோ மாடு அடிக்கிறீங்களோ இல்லை என்ன சொன்னால் பிளாஸ்டிக் கதிரை உடஞ்சா ஏதாவது பிளாஸ்டிக் கழிவுகள் இருந்துச்சுன்னு சொன்னால் அதை பிரித்து பிரித்து ஒரு பேக்கில் போட்டு நீங்கள் கொட்டுறதை கொண்டு அப்படியே ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. அதை கொடுத்துட்டு போனீங்கன்னு சொன்னால் அவங்களே அதை பிரித்து பிரித்து அவங்களுக்கு நடவடிக்கைகளை செய்வாங்க. அதை விட்டுட்டு அதில் தூக்கி போட்டு போய்க்க நாளைக்கு அதில் உண்மையான அது நிறைய விஷயங்கள் நடக்குது. அதாவது விபத்துகள் கூடிய அதில் அதிகமான நடக்குது. நானே ஒரு விபத்து கண்டிருக்கேன் கண்ணூடாக. ஒரு நாய் போய் ஒரு ஆள் விழுந்தது மோட்டார் சைக்கிளில். அது என்ன விஷயம் சொன்னால் அந்த மாட்டு கழிவுகள், ஆட்டு கழிவுகள், கோழி கழிவுகளுக்கு வந்து போடைக்க இல்லை திண்ம கழிவுகள்லாம் போடுவேன் தானே. அது போடைக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நாய்கள், அதிகளவான நாய்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நிற்குது. அதாவது பக்கத்தில் இந்த சந்தைகள் இருக்குது தானே, நாய் குட்டி போட்டு அந்த பெட்டை நாயை மட்டும் ஒரு ஒரு ரூபாய் கொண்டு போய் அந்த சந்தையை போல விட்டுட்டு போய் மக்கள். என்னென்னு சொன்னால் அங்கே அந்த கழிவுகள், மீன் கழிவுகள் எல்லாம் இருந்தானே அது சாப்பிட்டு நாய் வளரும்னு சொல்லி போட்டு ஏதோ தாங்கள் நாயில் அக்கறை மாதிரி அந்த இடத்துல விட்டுட்டு போயினோம். அதை விட்டுட்டு போய் என்ன நடக்கும்னு சொன்னால் அங்கே அதில் நாய்கள்லாம் அதை சாப்பிட்டு வீதியால் ஓடி திரிய வார வாகனங்களோட விபத்துக்கள் எல்லாமே நடக்கிறது. நிறைய அளவு இட்டோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து பதினஞ்சு நாய் ஒரு இடத்துல குமிஞ்சு நின்று சாப்பிட்டு கொண்டு இருக்கும். அதில் நான் கண்கூடாக பார்த்துருக்கிறேன். அப்படி இருக்க இப்போ இந்த விஷயம் செய்த ஒரு சந்தோஷமான விஷயம். விபத்துக்களும் குறைய சந்தர்ப்பம் இருக்குது. அந்த இடத்துல இன்னைக்கு ஆட்கள் குப்பை கொட்ட மாட்டோம்னு சொல்லி தான் நான் நெச்சு கொண்டு இந்த வீடியோ கேட்க அப்படியே அங்கால நான் பயணம் செய்து கொண்டு கேட்க வேறு இடத்துல குப்பையை கொட்ட தொடங்கிட்டாங்க. இப்போ arly வீதி இருக்குதானே, அதாவது ஓட்டு மரத்துலேருந்து காக்கு அது வழி பொம்மை வழின்னு சொல்லினோம். அந்த வழியால் பயணம் செய்யக்கூடிய அந்த arly road இருக்குதானே, arly vaddukoddai போகக்கூடிய ரோட்டு, காரணம் ரோடு தான், காரணம் போய்க்கொள்ளலாம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு ஒரு இடங்கள்ல இப்போ குப்பையை கொட்ட போய் அதுதான் கேமரா இருக்குது, நாங்கள் இஞ்சால கொட்டுவோம்ன்ற மாதிரி வேறு இடங்களை கொட்டி போட்டு போக வலிக்கிட்டாங்க. இது என்னத்துக்கு என்ன செய்ய இப்படி செய்கிறாங்க, என்னத்துக்கு செய்கிறாங்கன்னு சொல்லி தெரியல. நீங்கள் அந்த குப்பையை கொண்ட மீள் சுழற்சி மையத்திலே கொடுக்கலாம். அதை தாண்டியே நாங்கள் அவனை கொட்டுறீங்கன்னு சொல்லி எனக்கு கேள்விதான். இல்லைன்னு சொன்னால் உங்களை வீட்டையே வச்சுக்கோன்னு சொன்னால் கிழமையில் ஒரு நாளோ மாதத்தில் ஒரு நாளோ பிரதேச சபையால் இல்லாட்டி மாநகர சபையால் உங்கள் வீடுகளில் வந்து குப்பையை எல்லாமே சேகரித்து கொண்டு போகணும். அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்க கொண்டு கொட்ட போகிறாங்க. இப்போ நீங்கள் கொண்டு அதில் கொட்டைக்க போகிறாக்கள் தான் அசௌகரியம். நீங்களும் அந்த வீதியாக தான் பயணம் செய்ய போறீங்க. நீங்களும் சில நாயோட அடிபட்டு விழுந்து கிடப்பீங்க. அப்போக்கா நீங்கள் யோசிப்பீங்க, நான் கொண்டு அதில் கொட்டிட்டேனே வீணா கொட்டினேன்னு சொல்லி யோசிப்பீங்க. அது முன்கூட்டியே நீங்கள் யோசிச்சிங்கன்னு சொன்னால் எந்த ஒரு விபத்துமே நடக்கல. இப்போ உங்களோட குடும்பத்தில் ஒரு விபத்து நடக்க உங்களுக்கு எவ்வளோ வலிக்குமோ அதே மாதிரி தான் என்னோட குடும்பத்திலையும் ஒரு விபத்து நடக்க அந்த குடும்பத்துக்கு வலிக்கும். அதை நீங்கள் யோசிச்சு தயவு செய்து பார்க்குறீங்க. குப்பையில் கொட்டாயம் விட்டீங்கன்னு சொன்னால் நல்லது. என்ன உண்மையில ஒரு அழகான வீதி அங்கால அங்கே சைடு கடற்கரை அந்த சந்தை பகுதியெல்லாம் பார்க்க போட்டுகள்லாம் நீங்கள் ரசிச்சு கொண்டே போகலாம். அப்படி அங்கே போனால் வயல் வழி வரும். வயல்களுக்கெல்லாம் பார்க்க பச்சை பசைலன்னு சொல்லி இருக்கும். அப்படி அஞ்சால பார்த்தீங்கன்னா அந்த Kakkaitivu அந்த குப்பையை கொட்டக்கூடிய இடத்துக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நீரோட மாதிரி ஓடும். அது ரெண்டு சைடுமே பச்சையாக அந்த புல்லு அந்த மரங்கள் ஒன்று கொஞ்சம் வளர்ந்து நிற்கும். அதை பார்க்கலுமே அழகாக இருக்கும். அவ்வளோத்துக்கு அழகான வீதி உண்டு. அதை ரசித்து கொண்டு போய்க்க என்ன செய்ய சொன்னால் பக்கம் துர்நாற்றம் வந்து எங்களோட ரசனையே கெடுத்து விட்டுரும். அப்படி ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கு. அழகாக ரசித்து கொண்டே போகலாம். நாங்கள் நீங்கள் குப்பையை கொட்டுறதை தவிர்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விஷயத்தை கட்டாயம் பாய்ந்து கொள்ளணும்னு யோசிச்சுன்னா பாய்ந்துட்டேன். தயவுசெய்து பார்க்குறீங்க, கொஞ்சம் வேணாலும் புரிஞ்சு கொள்வீங்க, ஷேர் பண்ணுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இப்போ அடுத்த விஷயம், அடுத்தது முக்கியமான விஷயம். இப்போ நீங்கள் யாழ்ப்பாணத்தில் நீங்கள் நடமாடுற ஒரு ஆளாக இருந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் இந்த விஷயத்தை அவதானிச்சிருப்பீங்க, இல்லாட்டி நீங்களே அனுபவப்பட்டிருப்பீங்க. குறிப்பாக புலம்பெயர் நாட்டிலேருந்து வரார்கள் நிறையவே அனுபவப்பட்டிருப்பீங்க. என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இந்த யாசகம் பெறக்கூடிய ஆட்கள், அதாவது பிச்சை தர்மம் கேட்கக்கூடிய ஆட்கள் பார்த்தீங்கன்னா அதிகரித்து கொண்டே போயினோம். இது உண்மையிலே உண்மையாக கஷ்டம் காரணமாக, குடும்ப சூழ்நிலை காரணமாக தான் ஜாசகம், அதாவது பிச்சை எடுக்கணும்னு சொல்லி கேட்டால் இல்லை. நூறுக்கு ஒரு எண்பது விதமான ஆட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவை அனாவசியமற்ற செயல்களுக்காண்டி தான் ஜாசகம் பெற்றுக்கொண்டிருக்கோம். ஒரு இருபது விதமான ஆட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே கஷ்டத்தில் பிச்சை எடுத்துக்கொண்டிருக்கணும். நான் பிச்சை என்ற வார்த்தையை பயன்படுத்திக் கொள்கிறேன். என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பேர் திருவினம். முதலாவது பிச்சை இருக்கிறதுல நிறைய கேட்டகரி இருக்குது. முதலாவது சாதாரண வந்து காசு வைப்பினம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஸ்பத்திரி கொப்பியை காட்டி காசு வைப்பினம். அந்த ஆஸ்பத்திரி டோக்கன் அதில் காட்டி இந்த பாஸ் அதை காட்டி காசு வைப்பினம். பஸ்ஸில் போகிறதுக்கு இந்த பர்ஸ் நுழைஞ்சு போட்டு காசு தருவீங்கன்னு சொல்லி கேட்பினம். சில பேர் சாப்பாடு வேண்டி தருவீங்க தாரீங்களான்னு சொல்லி கேட்பினம். இப்படி நிறைய கேட்டகரி. சில பேர் அந்த சாம்பிராணி விற்கணும். இந்த சாம்பிராணி விற்கிறாங்க எதுக்கே நான் சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலே நான் சொல்லக்கூடாதான். ஏன்னா ஒரு தொழில் செய்து முன்னுக்கு வரணும்னு சொல்லி போட்டு சாம்பிராணி விற்கிறீங்க. ஆனால் நீங்கள் செய்கிற ஒரு விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு பொருளை நீங்கள் கொடுக்க ஆக்கள் தேவைன்னு சொன்னால் வேண்டுவினம். இப்போ சாம்பிராணி எனக்கு தேவைன்னா நான் வேண்டிட்டு போவேன், அப்படி இல்லைன்னு சொன்னால் பார்க்க பாவமாக இருக்குன்னு சொல்லிட்டு வேண்டலாம். அதை விட்டு நீங்கள் வேண்டாட்டியும் அப்படியே பின்னுக்கு திரிகிறது. ஒரு பத்து மீட்டர் நூறு இருபது மீட்டர்னு சொல்லி பின்னுக்கு திரிஞ்சு கொண்டே இருப்பீங்க. வேணுங்க வேணுங்க வேணுங்கொண்டு அப்படியே நீட்டி கொண்டு திரிவீங்க. ஏதாவது எரிச்சல் ஏற்படும். இப்போ உதாரணத்துக்கு எங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மக்களுக்கு ஓகே, இப்போ புதுசாக ஒரு ஆள் யாழ்ப்பாணத்து வரையினம், வெளி வெளிநாட்டுக்கார் வரையினம், இந்த சுற்றுலா சுற்றுலா பயணிகள்லாம் வரையும் தானே. அப்படிப்பட்ட ஆட்களை நீங்கள் செய்ய இன்னும் எரிச்சல் ஏற்படுத்தும். அது நாளைக்கு யாழ்ப்பாணம் போனது இப்படித்தான், யாழ்ப்பாணத்தில் இப்படி தான் விற்பனை செய்வாங்கன்னு சொல்லிலாம் ஒரு பேர் எங்களை இடத்துல பேர் இப்படி அணியாக போகும். அதால் பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த சாமான் விற்கிறார்கள் நீங்கள் அவதானிச்சு கொள்ளுங்க. அப்படியே பின்னுக்கே நீங்கள் போனீங்கன்னு சொன்னா நடக்கும், அதுக்கும் எரிச்சல் ஏற்படுத்தும். உண்மையிலேயே இன்னொரு விஷயம், அதாவது நீங்கள் வேண்டாக்களும் இப்போ நீங்கள் தேவை சொன்னால் நான் வேண்டிட்டு விட்டீங்கன்னு சொன்னால் ஓகே, அது பின்னுக்கு வரையணும்னு சொல்லி போட்டு நீங்கள் வேண்டினீங்கன்னு சொன்னால் நாளைக்கு இன்னொரு ஆள் பின்னாலும் திருவினம். அப்போ அன்றைக்கு நான் ஒரு ஆள் பின்னுக்கு போனால் தானே, கொஞ்சம் தூரம் போனால் அப்புறம் அவன் வேண்டின இறக்கப்பட்டு வேண்டினவேல், அப்போ நான் இன்றைக்கு ஒரு ஆள் பின்னால் போவோம், அப்போ அவன் இறக்கப்பட்டு வேண்டினவன்னு சொல்லி போட்டு அந்த விற்பனை செய்கிறார்கள் அவன் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பினும். தயவு செய்து அந்த வேண்டாக்களும் அவதானம் இருந்தீங்கன்னு சொன்னால் இதை நான் குறித்து கொள்ளலாம். மற்றது முக்கியமான விஷயம், அதாவது யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அதிகளவான இந்த தர்மம் கேட்கிறார்கள், பிச்சை கேட்கிறார்கள் பார்த்தீங்கன்னா போதை வஸ்துக்கு அடிமையானாக்கள். நீங்கள் சில பேர் இந்த தர்மம் கேட்க மணக்கும் பொம்பளைகளும் ஆம்பளைகளும் சரி யாரும் வேறுபாடு இல்லாமல் சில பேர்கிட்ட அந்த சாராய மணங்கள் எல்லாம் மணக்கும். இந்த மணக்கேக்கையும் வந்து பிச்சை கேட்பேன், சாப்பாடு வேண்டி தண்ணி கொண்டு. உண்மையிலே நான் எனக்கு நடந்த சம்பவங்களை சொல்லிக்கொள்கிறேன். ஒரு விஷயம், அதாவது திருமணம் நடந்து நாலாம் சடங்குக்கு இந்த நாச்சாமான் வேண்ட போகிறோன்னு சொல்லி தமிழ் மருந்து கடைக்கு போகிறது. அப்போ நான் நானும் மனைவியோட மற்றது அவன் சொந்தக்காரங்க கொஞ்சம் பேர் போனாங்க. அப்போ அதில் வெளிநாட்டுக்காரன் இருக்கணும். அப்போ சரி என்றாங்க. நாச்சாமான் கடையில் நிற்க பார்த்தீங்கன்னா ஒரு இளம்படியன், என்னோட ஒரு கிட்டத்தட்ட நாலஞ்சு வயசு குறைய வரும். அந்த படியன் மாஸ்க்கும் போட்டுன்னு வந்து காசு தாங்கன்னு சொல்லி கேட்டேன். நான் இல்லை கொடுக்காங்கன்னு சொல்லி சொன்னேன். சொன்னால் அந்த பார்க்கவே சரி இதாக்கல என்னத்துக்கு வந்ததுக்கு கேட்கணும்னு சொல்லி. அப்போ நான் கொடுக்காங்க இளம்படியும் கையால் எல்லாமே வேலை செய்யுது. ஒரு வேலையை போய் உழைப்போம் அந்த இது இல்லை. அது காரணம் நாங்கள் கொடுக்காங்க சொல்ல அவன் போயிட்டான். சரி அவன் ஒன்றும் கைகளை பேச போயிட்டான். அதுக்கப்புறம் நாங்கள் நாலு சாமான் நம்ம பண்ணிட்டு வாகனத்தில் போகிறதுக்காண்டி பார்த்துக்கொண்டு நிற்கிறோம். நிற்க ஒரு ஆள் வந்துச்சு. குறிப்பாக எந்த இடம்னு சொன்னால் சந்தை இப்போ வந்துட்டு இருக்கோம், யாழ்ப்பாணம் மரக்கறி சந்தை. அதுக்கு எதிர்பக்கமாக நின்றுறாங்க. நாங்கள் அதில் பீப்புள்ஸ் பேங்க் பிஓசி பேங்க் இது ஒன்று இருக்குது, அதுக்கிட்ட நின்றுட்டாங்க. நிற்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆள் வந்தார். வந்து அது என்னோட வயசு ஒரு முப்பது வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கும் அவருக்கு வயசு. அப்படியே நடந்து இல்லாமல் வர வந்து என்ன ஆஸ்பத்திரி பாஸ் காட்டி, ஓ பாஸை காட்டி அந்த ஹாஸ்பிட்டல் கொடுப்பாங்க அந்த பாஸ், அதை காட்டி ஆஸ்பத்திரியில் நான் என்ன அரை நிற்கணும் மாப்படி வண்டி தாங்க சொல்லி கேட்டார். கண்ணை பார்க்க விளங்குது அப்பளத்துக்கு இது ஒரு துர்நாற்றம் அடிக்குது, அந்த சாராய வாசமும் அடிக்குது. அப்போ நான் சொன்னேன் இல்லையா நான் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னேன். கொடுக்க இப்படி இப்போ கையை ஸ்டைலாக வச்சுக்கணும் வந்தவர் சரியா வேற இப்படி கையை எடுக்கிறார், அந்த பொக்கெட்டுக்கு அந்த பீடி கட்டு விழுகுது. அப்புறம் நான் பீடி கட்டு விழுந்துட்டு எடுங்கன்னு சொல்லி சொல்ல, இல்லை தம்பி அது நான் கொண்டு இல்லை அது நெஞ்சே இல்லைன்னு சொல்லி விட்டுட்டார். அப்புறம் நான் அநியாய போப்போ தானே, அப்புறம் நீங்கள் நாளைக்கு இன்னொரு ஆள் தான் காசு பண்ணி வேண்ட போறீங்க, அநியாய இப்போ எடுங்கன்னு சொல்லி சொல்லி நாங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டோம் எடுங்கன்னு சொல்லி சொன்னேன். இல்லை அது எல்லாம் கொண்டு நீ பார்த்துருவீங்கன்னு சொல்லி கேட்டேன். நான் சொன்னேன், சரி விடுங்கன்னு சொல்லி விட்டுட்டேன். அப்புறம் என்னோட வந்த ஆக்கிட்ட வந்து காசு கேட்டார். அப்படின்னா மாப்படி வண்டி தாங்கன்னு சொல்லி கேட்டார். அப்புறம் நான் இல்லை கொடுக்காங்கன்னு சொல்லி நான் சொன்னேன். உண்மையாக சொன்னேன் அப்படி தான் கொடுக்காங்க காசு. ஏன்னு சொன்னால் அவரெல்லாம் அப்படியே சாராயம் மேடம் அடிக்குது, அவருக்கு வேண்டி கொடுத்த ஒரு பியோசனமே இல்லை. அப்போ நான் சொன்னேன் நீ கொடுக்காங்கன்னு சொல்லி சொல்லிட்டு நான் கொடுக்காங்கன்னு சொல்லி அவரும் கொடுக்கல. கொடுக்காங்கன்னு சொல்லி அவன் என்ன பார்த்தார் பார்த்தா நான் நீங்கள் குடிச்சிட்டு வந்திருக்கீங்க உங்களை தர மாட்டேன் நாங்கள் தயவு செய்து போங்கன்னு சொல்லி சொன்னேன். போக போய் அதில் நின்ட்டார். நிற்க என்ன வந்தாங்கன்னு சொல்லி கொடுத்து விடுவோம்னு சொல்லி அவள் வெளிக்கிட்டேன். நான் சொன்னேன் கொடுக்காங்க இப்படி கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு என்ன போய் நிற்பினம்னு சொல்லி போட்டு நான் கொடுக்காங்கன்னு சொல்லி அவர் என்ன பார்த்து பேசினார். நீ நாசமாக போவ, போய் அடிபடிச்சாவ, விபத்து என்ன ஆக்சிடென்ட் அடிச்சாவ, அப்படி கொஞ்சம் தூரம் போயிட்டு அங்கே போய் காப்பர் ரோடு தான் மண்ணும் இல்லை, இப்படி அள்ளி ஏற்றுற மாதிரி இப்போ நாசமாக போவேன்னு சொல்லி பேசுவோம் தானே, அதுமாதிரி காப்பர் ரோட்டில் இப்படி அள்ளி எடுத்து நாசமாக போவேன்னு சொல்லி இப்படி கையை காட்டி போட்டு போறார். போய் எனக்கு சரியா ஹோம் வந்தால் ஆனால் உங்கள்கிட்ட ஒரு வரியார்கிட்ட போய் கதைச்சு எங்களுக்கு என்ன இப்படி யோசனை பண்ண சொல்லி நான் அப்படியே விட்டுட்டேன். இப்படி ஒரு நல்ல காரியத்துக்கு போய் நாங்கள் நல்ல நாளில் நல்ல காரியத்தை தான் போனாங்க. போயிட்டு வரைக்கும் இப்படி சொல்லிக்க நான் என்ன பொறுத்தவரைக்கும் நான் அதை கணக்கில் எடுக்க மாட்டேன்னு சொன்னால் அவன் ஒரு வெறியாரன், அவன்கிட்ட கதையை கேட்டு நாங்கள் எங்களுக்கு ஒன்று நடக்க போகிறதுன்னு சொல்லி நான் விட்டுட்டேன். நாளைக்கு இன்னொரு ஆள் ஒரு நல்ல காரியத்துக்கு போய்க்கோ, உதாரணம் திருமணத்துக்கு ஆடைகள் எடுக்க போயிடும், கூரை பட்டுகள் எடுக்க போயிடும் தானே, அதை எடுக்க போய்க்க அவருக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்க அவளை பேசிட்டு போறான். ஒரு தம்பதியாக போவினோம் போய்க்க நீ நாசமாக போவ, நல்லா இருக்க மாட்டே, அடிபடி சாவேன்னு சொல்லிக்க அதுகளுக்கு எப்படி இருக்கும் அதை நினச்சி பாருங்க. இப்படிப்பட்ட விஷயம் நடக்குது உண்மையிலே. நான் அவர்கிட்ட வீடியோ எடுத்து நான் அது ஏதோ இதில் அழிஞ்சிட்டு இல்லாட்டி அந்த வீடியோ போட்டுருவேன். நான் ஃபுல்லாக எடுக்கல, இப்படி இப்படி எறி எறிஞ்சிட்டு போகிற மாதிரி அந்த டைம் தான் ஃபோன் எடுத்து பார்க்க எடுத்து நான் வீடியோ அந்த இப்படி எறிஞ்சிட்டு போகிறத மட்டும் எடுத்து வச்சு நான் உண்மையில் போடணும் போடணும்னு நினச்சி வச்சிருந்தேன். நான் ஏதோ ஒரு வீடியோ அழிக்க அதுவும் சேர்ந்து அழிபட்டுட்டு இல்லாட்டி கரெக்டாக நான் அதை போட்டுக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இந்த இப்படி விஷயமும் நடக்குது. அதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு போய்க்க, நல்ல காரியத்துக்கு போகிறத விடுங்க, சாதாரண ஒரு ஆள் போய்க்க நீ காசு அடி அடிபடிச்சாவ என்ன நாசமாக போவேன், நல்லா இருக்க மாட்டேன்னு சொல்லி சொன்னால் என்ன ஒரு இதுன்னு சொல்லி தெரியல. அதே காசு வேணா ஆ நீங்கள் நூறு கோடி வாழ்வீங்க, நூறு ஆயுசு மட்டும் வாழ்வீங்கன்னு சொல்லி போன்னு சொல்லிட்டு போவேன். அதே வாயால் காசு காட்டி நாசமாக போவேன்னு சொல்லி சொன்னீங்க, அது என்னன்னு பாருங்க. அப்படி நானும் சத்தியம் நான் நின்றது இதுக்கு நான் தனியாக இருந்தாலும் சத்தியம் வேற மாதிரி தான் கேட்டிருப்பேன். வேற பிடிச்சி ஆக்கணுன்றதுல நானும் பேச விட்டுட்டு போயிட்டேன். அவங்களோட கதைக்கல, கதைச்சும் பிரியோசனம் இல்லை அவங்க அப்படிப்பட்ட ஆக்கணும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். மற்ற அடுத்தது என்னென்னு சொன்னால் வந்து கேட்பேன், தம்பி எங்களை சாப்பாடு பண்ணி தாரீங்கன்னு சொல்லி. அப்போ நான் வாங்க வேண்டி தான்னு சொல்லி கேட்பேன். சில பேர் குடிச்சிட்டு வருவாங்க. நம்மையிலேயே நான் குடிக்காம ஒரு ஆள் வருது, கை காலை எல்லாம் அமைக்க வரணும்னு சொன்னால் நம்ம நான் என்ன மனசாட்சி தொட்டு நான் அவருக்கு உதவி செய்ய போவேன், முன் முன் போவேன். என்ன சொன்னால் பாவம் அதில் கை காலை இல்லாட்டியும் உண்மையில கண் தெரியாத குடிப்பாருங்க. உதாரணத்துக்கு நீங்கள் யாழ்ப்பாணம் டவுனுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இந்த சில சில அந்த சலவை இதுகள் விற்கிறாங்களே பாருங்க, கண் தெரியாது கொஞ்சம் பார்வை தான் அதுகள் கூடி நான் ஒரு இது அவதானிச்சு நான் மேல் மாடியில் நான் ஏதோ கோட் ஷூட் தைச்சிட்டு வரைக்கானாகும் வேற இந்த திருமணத்தை அந்த அந்த டைமில் தான் ஏதோ தச்சுட்டு வரையக்க உண்மையாக கண் தெரியாத ஒரு அக்காவும் ஒரு தங்கச்சியும் ஒரு ஆளும் மகளோ தெரியல ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வெள்ளை பிரம்பால் தட்டி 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 மேலே போய் மேலே இருக்கிற கடைகளில் அந்த செலவு இது தேவையான்னு சொல்லி கேட்டு கண் தெரியாத அவளுக்கு கொஞ்சம் பார்வான் அப்படியே இறங்கி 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 போயினான். அப்போ நான் அவர்கிட்ட போய் வேண்டினேன், நான் செலவு தாங்க நானும் அப்போ வேணும் அவர்கிட்ட தாங்கன்னு சொல்லி. என்னென்னு சொன்னால் அப்படி கண் தெரியாத சுயமாக ஒரு தொழில் செய்து முன்னுக்கு வரணும்னு சொல்லி போட்டு அதுகள் அப்படி செய்துகள். ஆனால் இதுகள் கை கால் இருந்தும் குடிக்கிறதுக்கும் சாராயத்துக்கும் வீடி கட்டுக்கும் அதுக்கும்னு சொல்லி காசு கட்டுக்குன்னு தெரியுதுகள். அப்படி இப்படிப்பட்ட இதெல்லாம் நீங்கள் தயவு செய்து பார்க்க நீங்கள் கொஞ்சம் யோசிங்க. நீங்கள் கொடுக்குற காசை யாரு கொடுக்குறீங்கன்னு சொல்லி. இப்போ அவன் பின்னுக்கு திரத்தி கொண்டே வரான்னு சொன்னால் நீங்கள் கொடுத்துட்டு போனீங்கன்னு சொன்னால் நாளைக்கும் இன்னொருத்தன் வேணாம்னு சொல்லிட்டு போய்க்கேன் பின்னு திரத்தி கொண்டு தான் வருவான் வேண்டுவாங்கன்னு சொல்லி. அப்போ நீங்கள் என்ன நீ பின்னுக்கு வா வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி போட்டு நீங்கள் தயவு செய்து காசை கொடுக்க கொடுக்க அப்படிங்கன்னு சொன்னால் நாளைக்கு என்ன ஒருத்தன் தாராங்கன்னு சொல்லி ஏதாவது யோசிப்பாங்க. வேலைக்கு போவோம்னு சொல்லி யோசிப்பாங்க. சில திருட்டு சம்பவத்துக்கும் யோசிப்பாங்க, இங்கே களவெடுக்க போவோம்னு சொல்லி யோசிப்பாங்க. அது அவங்களோட பிரச்சனை. இப்படி இருக்க தயவு செய்து நீங்கள் பார்க்க நீங்கள் உதாரணம் இன்னொரு விஷயம், அதாவது நீங்கள் வெளிநாட்டுக்காரர் வரைக்க நீங்கள் காசு மாதம்னு சொல்லி கடைக்கு போவீங்க. கடைக்கு போட்டு வரைக்க டிமாண்ட் பண்ணி கேட்பாங்க, அஞ்சூறுரூவா தாங்கோ, ஆயிரம் ரூபா தாங்கோ, ஐயாயிரம் ரூபா தான் இல்லாங்கோன்னு சொல்லி இப்படி காசு. இப்போ நீங்களா தர்மம் கொடுக்குறது வேறு விஷயம், அவங்க வந்து கேட்குறாங்க அப்படி அஞ்சூறுரூவா தாங்கோ, ஆயிரம் ரூபா தாங்கோ, நூறுரூவா தாங்கோ, அந்த காசை கேட்டு கேட்குறாங்க. நான் நீங்களா தர காசை வைக்கிற மாதிரி இல்லை, எங்க நூறுரூவா தாங்க, அஞ்சூறுரூவா தாங்க, ஆயிரம் ரூபா தாங்கன்னு சொல்லி கேட்டு கொண்டு நிற்கிறாங்க. இந்த இதுவும் நடந்து கொண்டு இருக்குது. இப்படி நிறைய சம்பவங்கள் நடந்து கொண்டு நானே அனுபவப்பட்டேன். அன்றைக்கு ஒரு நாள் தீபாவளி முட்டம் அந்த பெட் என்ன யாழ்ப்பாணம் முற்ற வழிக்கு அந்த வீடியோ எடுத்து வரைக்கும் ஒரு ஆள் வந்து என்ன கேட்டார், அந்த வீடியோ அட் பண்ணி கொட்டை நீங்கள் பார்த்துக்கணுங்க. வந்து கேட்டார், என்ன மன்னாரில் மன்னார்லேருந்து வந்து நானும் மேசம் வேலைக்கு பர்ஸ் தொலைஞ்சிட்டேன், அப்போ மன்னார் பஸ்ஸுக்கு போகணும், பஸ் காசுக்கு இருநூறு ஆயிரம் சொல்லி கேட்டார். அப்போ நான் சொன்னேன் வாங்கண்ணா நான் பஸ்ஸில் ஏற்றி விட்றேன்னு சொல்லி சொன்னேன். சொல்ல இல்லை தம்பி எனக்கு காசாக வேணாம், நீங்கள் ச டீயும் குடிக்கணும், டீ குடிச்சிட்டு போகணும் குடிக்கணும், டீக்கு ஒரு நூறுரூவா காசு வாங்கணும்னு சொல்லி கேட்டார். அப்போ வாங்க உங்களுக்கு டீயும் வேண்டி தந்து சாப்பாடும் வேண்டி தந்து உங்களுக்கு பஸ்லேயும் ஏற்றி விட்றேன் எந்த காசில் வாங்க போவோம்னு சொல்லி கேட்டேன். இல்லை தம்பி காசு தரணும் இல்லாட்டி போவோம்னு சொல்லி சொன்னார். அப்போ என்னத்துக்கு கேட்கணும் விளங்கு தானே, அவருக்கும் வரி மனக்கு சாராய மனக்கு. இதே விஷயம் அம்மாவும் ஃபேஸ் பண்ண, அம்மா வந்துட்டு யாழ்ப்பாணம் வந்த வரைக்கும் அதே ஆள் தான் அம்மாட்டம் போய் கேட்டிருக்காரு. இப்படி நிறைய பேர் அவர் கேட்டிருப்பார். ஒரு சில பேர் நம்பி ஏமாந்து கொடுத்துருப்பீங்க.
அவரை விட்டு போட்டேன்.
ஆ
அவரை இருநூறுவா காசு தருவீங்களா? பஸ்ஸு காசுல அறநூறுவா வேணும் தம்பி
இல்லை பஸ்ஸில் ஏற்றி விடட்டா நான்?
அது பிரச்சனை
வாங்க வாங்க ஏற்றி விட்றேன். டவுனுக்கு வாங்க.
ஐயா, பொய் சொல்லி கேட்கல தம்பி.
இல்லை பஸ்ஸில் ஏற்றி விட்றேன் நான் உங்களை. வாங்க வா, பஸ்ஸில் ஏற்றி விட்றேன் வாங்க. மன்னார் நானே காசு கொடுத்து ஏற்றி விட்றேன். வாங்க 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 வருங்க. பைக்கில் ஏற்றி கூட மன்னார் பஸ்ஸில் ஏற்றி விட்றேன் அண்ணா.
ஒரு நூறுரூவா இருந்தால் தானே நான்
ஏன்
சாப்பிடுவேன்
சாப்பாடு பண்ணி தந்து பஸ்ஸில் ஏற்றி விட்றேன் மாறீங்களா?
சரிதான், ஒரு நூறுரூவா தானே.
ஏ என்னத்துக்கு சொல்லி கேளுங்க, உண்மையை சொல்லி கேளுங்க.
ஏ பொய் சொல்லி தம்பி யாரியான
ஏன் போய் சொல்லி கேட்குறீங்க? சரி அப்போ வாங்க பஸ்ஸில் ஏற்றி விட்றேன் வாங்க.
ஏற்று நுடிக்கணும் ஒரு நூறு.
அண்ணா சாப்பாடு பண்ணி தந்து பஸ்ஸில் ஏற்றி விட்றேன் பாருங்களா?
பொய் சொல்லி தம்பி இருந்தால் காணியில்.
அண்ணா மன்னார் தானே போகணும், வாங்க ஏற்றி விட்றேன் நான் பஸ்ஸில்.
ஆ சரி மேடம்.
ஆ வாங்க
இல்லையா
மன்னார்கிட்ட இப்போ பஸ் இல்லையாம தான் தர்றேன்.
மன்னார் பஸ் இல்லையா? அண்ணா நான் எந்த பஸ்ஸில் ஏற்றி விட்றேன் மன்னாருக்கு வாங்க.
இருந்தால் தானே ஒரு நூறுரூவா இருந்தால் தானே.
அண்ணா உங்களை நான் சாப் ஆ சரி ஆ தெரியும், ஏன் கேட்குறீங்களா எங்களுக்கு தெரியும்.
வேணாம் வேணாம், இருந்தால் தானே வீட்டில் ஆசையில் கூட காய்ச்சல் முடியாது.
சும்மா ஏமாற்றி கொண்டு இருக்காங்க சரியா?
அதில் திரும்பினா வேறு பஸ் ரெண்டு.
இல்லைடா மன்னார் பஸ் இருந்தா வாங்க பஸ்ஸில் ஏற்றி விட்றேன் ரெண்டு. பார்த்துறீங்களா எப்படி விஷயங்களுமே நடக்குது இதுக்குள்ள, எப்படிலாம் பேக்காடுறாங்களே. அப்போ நீங்கள் நீங்களும் ஏமாறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் இப்படி இப்படி செய்து கொண்டு இருக்கிறாங்க. அதில் பார்க்குற நீங்கள் தயவு செய்து கொஞ்சம் அவதானம் எடுங்க. நீங்கள் இந்த செய்யாமனுங்க நாலு பேர் பயனடையட்டும். பட் முக்கியமான மாஸ் சீனே இதுதான். அதாவது நான் ஒரு வீடியோ எடுத்து நிற்கிறேன், நண்பனுக்கு ஒரு வீடியோ எடுத்து நிற்க ஒரு ஆள் இப்படி காலையெல்லாம் அமைக்கி காலை மடித்து வச்சுக்கொண்டு கையால் இறங்கி இறங்கி போய் கொண்டு இருந்தார். அப்போ பாவமாக இருந்துச்சு உண்மையிலே. நான் சரி வீடியோ எடுத்த முடியாது போய் பார்ப்போம்னு சொல்லி விட்டுட்டேன். அடுத்த முடியாது ஆளை காணையில் சரி என்று நானும் ஆளை காணையில் தன்னிட்டு போயிட்டேன். போயிட்டு நான் கஸ்தூரியா ரோட்டில் போய் கொண்டிருக்கேன். போய் கொண்டிருக்கேன் இந்த சிங்கரட்டை போட்டு சிகரத்தை பாட்டு கொண்டு போடுவாங்க என் பேர் படையப்பா, அதுக்கு சூப்பர் ஸ்டார் நடந்து வர அந்த ஸ்பீட் ஒன்று தானே, அந்த அதே மாதிரி இப்படி அந்த வேகமாக நடந்து வர வேட்டா வந்தாலும் வந்தாலும் பார்த்து நான் யோசித்தேன். அவரான இவர் இவரான அவரான்னு சொல்லி நான் வீடியோ எடுத்துட்டு செக் பண்ணேன். செக் பண்ணி பார்த்தா அதே ஆள் தான் அங்கே காலே காலே இல்லாத மாதிரி பிச்சு எடுக்கிறார். இங்கே வந்து அப்படி நடந்து கொண்டு தெரியுது. வார் பக்கம் தான் வாரார். வாருக்கு போனாலும் எங்கே போனாலும் தெரியல. பாருக்கு முன்னு அந்த சைடால் அப்படி நடந்து நடந்து வாரார். எனக்கு ஆச்சரியமாக இருக்கு, என்னடா இப்படி நடந்து வந்தாருன்னு சொல்லிட்டு.
அதாவது தயவு செய்து பார்க்குற நீங்கள் காசாக கொடுக்காம முடிஞ்ச அளவுக்கு பொருட்களை கொடுக்க பாருங்க. உன்னை சில பேர் யோசிச்சுவாங்க, ஆ ஒரு பிச்சைக்காரனுக்கோ இல்லாட்டி ஒரு கொடுத்தனா எனக்கு திருப்தி, எனக்கு சந்தோஷம்னு சொல்லி நீங்கள் நினச்சி கொண்டு போவீங்க. அது நீங்கள் சந்தோஷப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உண்மையை நீங்கள் அவங்கள பழுதாக்குறீங்க, நீங்கள் தான் கெடுக்கிறது. உங்களை மாதிரி ஆட்களால அவங்களுக்கு கெட்டு போகிறாங்க. நீங்கள் பார்க்குறீங்க அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொன்னால் வேலை வாய்ப்பை கொடுங்க. வேலை வாய்ப்பை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க, சரி வேலைக்கு போனால் தான் காசு வரும், காசு எடுத்தால் தான் நாங்கள் உள்ள வச்சு சாப்பிடலாம்னு சொல்லி போட்டு ஒரு வேலைக்கு போவாங்க. நீங்கள் வேலைக்கு போவாங்க காசு கொடுத்து கொண்டே இருந்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இவ்வளோ காசு சேர்ந்துட்டு நாளைக்கு இவ்வளோ காசு சேர்ந்தானே சொல்லுவாங்க. அவங்க அதே செய்து கொண்டு இருப்பாங்க. பட் உண்மையிலேயே நான் எல்லா பிச்சைக்காரையும் சொல்லல, நூறுக்கு ஒரு எண்பது விதமான ஆட்களும் இப்படி, இருபது விதமான உண்மையாக கஷ்டத்தின் மத்தியில் தர்மம் கட்டு கொண்டு இருக்கிறாங்களும் இருக்கணும். தயவு செய்து அப்படிப்பட்ட ஆட்களுக்கு ஒரு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு ஒரு வேலை வாய்ப்போ இல்லாட்டி அவங்களுக்கு ஏதாவது ஒரு நிரந்தர தொழில் மாதிரி ஏதாவது ஒன்று ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல காசாக கொடுக்குறத விட்டுட்டு ஒரு தொழில் வாய்ப்பாக ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த காசாக கொடுக்குற விஷயம்னு சொல்லிக்க ஒரு விஷயத்தை பயந்து கொள்ளணும். அடுத்த முக்கியமான விஷயம், அதாவது மற்ற புலம்பெயர் மக்கள், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில வீடியோக்கள் பார்ப்பீங்க, பார்த்துட்டு இவங்களுக்கு உதவி செய்யணும் அவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நீங்கள் உதவி செய்ய முன்வாரீங்க. உண்மை நல்ல விஷயம், உதவி செய்யத்தான் வேணும், செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்லல. ஆனால் நீங்கள் யாரோட ஆசீர்வாதம் தான் முதலாவது கேள்வி. அதாவது நீங்கள் சில உதாரணத்துக்கு யூடியூப் வீடியோக்களை பார்த்து ஒரு சில பேர் எடுத்து எனக்கு சொல்கிறீங்களா, அதாவது தம்பி நான் அவரை நம்பி காசு அனுப்பினான், அவர் ஃபோன் எடுத்து ஆன்சர் பண்ணுறாரு இல்லை, ஒரு ஃபோன் எடுத்து ரிப்ளை இல்லை, இவ்வளோ காலமாயிட்டு அவ்வளோ காலமாயிட்டுன்னு சொல்லி நீங்கள் சொல்லி கொண்டிருக்கீங்க. உண்மையிலேயே நீங்கள் எனக்கு ஏன் எடுத்து சொல்கிறீங்கன்னு சொல்லி உண்மையாக தெரியல, உங்களோட கஷ்டத்தில் எனக்கு இதுன்றீங்க சொல் சொல்கிறீங்களோ தெரியல. என்ன விஷயம்னு சொன்னால், நீங்கள் ஒரு காசு கொடுக்க அது உண்மையாக நீங்கள் அவளுக்கு உழைச்சி தான் அந்த கஷ்டப்பட்டு அந்த காசு எடுக்கிறீங்க. அந்த காசு ஒரு பிரியோசனமாக இருக்கணும், பிரியோசனமாக போய் சேரணும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், முதலாவது அந்த காசை நீங்கள் யாரோட கொடுக்குறீங்கன்னு சொன்னால் அது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளணும். உண்மையிலேயே இப்போ நீங்கள் என்னோட கொடுங்கன்னு சொல்லி நான் அந்த இதுக்கு விஷயத்துக்கே வாரையில நீங்கள் உதவி செய்ய போறீங்கன்னு சொன்னால் நேரடியாக உதவி செய்யுங்க. ஏன் நான் அதுக்கு இடையில உங்களை நீங்கள் வெளிநாட்டுலேருந்து காசு அனுப்ப முடியும் பேங்குக்கு, நீங்கள் ஒரு ஆள் உதவி செய்ய போறீங்கன்னு சொன்னால் அங்கே பேங்க் டீட்டெயில்ஸ் எடுத்துட்டு அது நேரடியாக அனுப்புங்க. அதே நீங்கள் இடையில ஒரு ஆளை வச்சு தான் நீங்கள் சரி, இல்லாட்டி உங்களோட சொந்தக்காரராக இருக்கணும்னு சொன்னால் சொந்தக்காரோட செய்யுங்க. அது உங்கள் நம்பிக்கைக்குரிய ஆட்கள். இல்லை உங்கள் அம்மா அப்பா இப்படி இலங்கையிலேருந்து போகிறான் ஒரு ஆளுன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு ஒரு ஆள் உறவினர்கள் யாராவது ஒரு ஆள் இருப்பேன், நண்பர்கள் உறவினர்கள் யாராவது ஒரு ஆள் இருப்பேன். இப்படி இருந்தா இருந்தால் என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் அவரோட உதவி செய்யுங்க. ஏன் நீங்கள் ஒரு ஆள் பெரிய ஒரு ஆள் மூலம் காசு அனுப்ப வலிக்கிறீங்க? வலிக்கிறதுக்காக நிறைய பிரச்சனை வருது. உண்மையிலேயே நான் அவரோட அனுப்புங்க இவரோட அனுப்புங்கன்னு சொல்லி நான் சொல்லல, எனக்கு நடக்கிற சம்பவங்களால் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். அதாவது நீங்கள் எடுத்து என்ன கேட்குறீங்க, தம்பி ஆறு மாதம் ஒரு இதுவுமே இல்லை, பதிலும் இல்லை, ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் என்ன தம்பி நம்பி அனுப்புறேன்னு சொல்லி கேட்குறீங்க. நான் கேட்டேன், நீங்கள் என்ன சொல்லிட்டு அனுப்புறீங்க? இல்லை தானே. அதால் நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொன்னால் உங்களோட உறவினர்கள் மூலமோ உங்களோட அம்மா அப்பா இல்லாட்டி உங்கள் அந்த சகோதரங்கள் மூலமாக அனுப்புறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கும், நீங்கள் உங்களை திருப்தியாகவும் இருக்கும். சரி உங்களோட குடும்பம் மூலமாக கொண்டு கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதை விட்டுட்டு அதை விட்டு அவர் எடுக்கிறேன்னு சொல்லி எனக்கு பேசாம நீங்கள் இப்படி இந்த விஷயத்தையும் செய்து கொள்ளுங்க. அதை தான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன் நான். அதாவது முதல் சம்பவம் நடந்தது எனக்கு, அதை நான் உங்க பதினைந்து நாள் தெரியல. யூடியூப்காரெல்லாம் கள்ளர், மற்றது தம்பி நீரும் கள்ளர் நானே சொல்லி கேட்டீங்கன்னா, நான் கொஞ்சம் நான் என்ன கள்ளப்படுத்தினா என்ன கள்ளர்னு சொல்லி கேட்டேன். நான் நான் ஒரு யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன், இது உண்மையாக நடந்த சம்பவம். யாழ்ப்பாணத்தில் ஒரு கடையில் நிற்கிறேன் சாமான் பண்ணி கொண்டு. அப்போ இப்படி சொன்னா என்ன, நீங்கள் யூடியூப் சார்லாம் கல்லறானே நீர் கலர்றான்னு சொல்லி கேட்டேன். நான் அஞ்சு வாங்க, நான் என்ன களவெடுத்தினான் என்ன களவெடுத்து சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டேன். சொல்ல இல்லை, நான் ஒரு ஆள் காசு அனுப்பினான், காசு அனுப்பினா அவர்கிட்ட ஃபோன் ஆஃப்ல இருக்குது, மேலே ஃபோன் எடுத்து எடுக்கிறார் இல்லை, வேறு நம்ம எடுத்து எடுக்கிறார் இல்லை, காசு கொடுத்த பாடும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ நாங்கள் அடைஞ்சு வாங்குவோம். நீங்கள் என்ன சொல்லி போட கொடுத்தீங்க? இல்லை. நீங்கள் கொடுக்க போன சொன்னீங்களோ? இல்லை. நீங்கள் என்னோட கொடுத்தீங்க? இல்லை. பிரேரத்தை என்னோட வந்து கேட்குறீங்கன்னு சொல்லி கேட்டேன். இல்லை, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தானே செய்றீங்கன்னு சொல்லி அந்த அந்த கதைன்னு சொன்னேன். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து செய்யறதில்லை, யூடியூப் பண்ணது ஒரு கொமன் இது, அதில் நாங்கள் ஒரு ஒரு ஆகலம் வீடியோ செய்கிறோம், அது ஒவ்வொரு ஆகலம் தனிப்பட்ட இது சேனல்கள். நீங்கள் அவர்கிட்ட கொடுத்துட்டு தான் என்னட்ட கேட்காங்க, என்னட்ட கொடுத்துட்டு அவர்கிட்ட வந்து கேட்காங்க. சரி, நான் பார்த்து கொடுத்துட்டு தான் போனேன் அவருக்கு. ஏன்னு சொன்னால் இப்போ இப்படி இருக்கிறது எனக்கு எனக்கு எப்படி இருக்கும்? அது நான் தனியாக நிற்க முடியும், நான் விளங்கப்படுத்தணும். ஒரு பப்ளிக்கில் நிற்க கேட்க பார்க்குறவங்க நினைப்பாங்க, ஏதோ நான் தான் கரவெடுத்துட்டு போட்டு நான் நிற்கிற மாதிரி என்ன நினச்சி கொண்டு இருப்பாங்க. ரெண்டு மூணு வீடியோக்களை சொல்லி கலைச்சி போட்டேன். என்ன சொன்னால் நீங்கள் உதவி செய்கிற நீங்கள் இப்போ மட்டும் உண்மையிலே சத்தியமாக ரெண்டு நாள் மூணு நாள் முதலும் ஒரு ஆள் எடுத்து எனக்கு சொன்னது, தம்பி ஒரு ஆள் நம்பி காசு அனுப்பினான், ஃபோன் எடுத்து எடுக்கிறாரு சொல்லி சொல்லி கொண்டிருக்கீங்க. இப்போ நீங்கள் அனுப்பும்போது யோசிங்க, யாருக்கு அனுப்ப போறீங்க, என்னத்துக்கு அனுப்புறீங்க? இப்போ அனுப்புறேன்னு சொன்னால் நீங்கள் உங்கள் உறவினர் மூலமாக அனுப்புங்க. ஏன்னா உங்கள் உறவினர்கள் இல்லையா, இங்கே ஒரு தரம் நண்பர்கள் இல்லையா, சகோதரங்கள் இல்லையா? இல்லாட்டி நீங்கள் வாரே உதவி செய்துட்டு போங்க. ஏன் நீங்கள் அவசரப்படுறீங்க? வாரே உதவி செய்யுங்க. அவசரத்துக்கு உதவி செய்ய போறீங்கன்னு சொன்னால் வேண்டிய பேங்க் டீட்டெயில்ஸை வேண்டி நீங்கள் நேரடியாக உதவி செய்யுங்க. அதை விட்டுட்டு இப்படி தாண்டி போட்டு இப்போ எங்களையும் சொல்லிக்கொண்டு மற்றாக்கள் தேவையில்லாத சொல்லி கொண்டு இருக்காங்க. நீங்கள் கொடுத்தா கொடுத்தா அப்படியே ஃபோன் பண்ணி கேளுங்க. இல்லாட்டி அதுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். ஃபோனு போலீஸ் இருக்குது, கோர்ட்ஸ் இருக்குது, அவரோட நீங்கள் அதுக்கு ஒரு சட்ட நடவடிக்கை எடுங்க. அதை விட்டு எங்கள்கிட்ட கேட்டு ஒரு பிரியோசனமே இல்லை. இந்த விஷயங்களை உங்களை பயந்து கொள்ளணும்னு சொல்லி யோசிச்சேன். நான் தான் பயந்து நான் நான் நிறைய அலட்டின மாதிரி இருக்கும், அலட்டினான் இல்லை, உண்மையிலே ஆதங்கங்க கொஞ்சத்தை கேட்டு நான் இந்த குப்பை கொட்டுறதுலேருந்து உண்மையிலே அது ஒரு அழகான வீதி. நானே அதுக்கான போய் நிறைய ஷோர்ட்ஸ் எல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். அவ அவ்வளோதுக்கு அழகாக இருக்குது. அந்த வீதியில் பயணம் செய்ய உண்மையிலே புதுசாக ஒரு பயணம் செய்ய என்னோட மணக்கு மணக்கு தான் யோசிச்சு வருவாங்க. அந்த இதை ரசிக்கிற மூடே வராது. வடிவான ரோட்டு, குப்பை ஒன்றும் இல்லாமல் இருந்துச்சுன்னா அவ்வளோ அழகாக இயற்கை கடற்கரை காற்றோட அங்கே வயல் காற்றோட அப்படியே ரசித்து கொண்டு போய் அவ்வளோ நல்லா இருக்கும் பஸ் பயணம். அந்த அதுகளுக்கான தான் இந்த விஷயங்களை பயந்து கொள்கிறேன். உங்களுக்கு யாருக்கு அதை நான் அலர்ட் தெரிஞ்சால் காமெண்ட்ஸில் பேசுங்க, பரவாயில்லை. இந்த விஷயம் உண்மையிலேயே பிரியோசனமாக இருக்கும். என்ன சொன்னால் டைம் பார்க்குறீங்க, ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. என்ன சொன்னால் நான் முக்கியமாக அந்த இடைக்கிற வீடியோ கிளிப்பெல்லாம் ஆட் பண்ணி கொண்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது நான் நடந்த சம்பவங்கள்லாம் வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, okay, see you, tata, bye bye.